அனைவருக்கும் வணக்கம். valaikaappu. கர்ப்ப காலத்தில் ஒவ்வொரு பெண்ணுக்கும் valaikaappu செய்து பார்க்க வேண்டும் என்ற ஆசையும் ஏக்கமும் இருக்கும். வெறும் நிகழ்வாக இருந்தால் ஏன் அதை குறிப்பிட்டு ஏழாவது மாதத்தில் செய்ய வேண்டும், ஆறாவது அல்லது எட்டாவது மாதத்தில் செய்யலாமே என்ற கேள்வி என்றாவது உங்களுக்குள் எழுந்திருக்கிறதா? அதற்கான விடையை இங்கு பார்ப்போம். நமது munnorkal எதையும் கண்மூடித்தனமாக செய்துவிட்டு செல்லவில்லை. அனைத்திற்கு பின்னும் நுண்ணறிவும் அறிவியலும் புதைந்திருக்கிறது. முக்கியமாக இந்த valaikaappu சடங்கில் கூட. கர்ப்பிணி எப்போது தன் கணவனை பிரிந்திருக்க வேண்டும் என்பதில் துவங்கி ஏன் எதற்கு என அனைத்திற்கும் காரணம் இருக்கின்றன. ஏழாவது மாதத்திற்கு பிறகு கணவன் மனைவி உடலுறவில் ஈடுபடுவது அபாயம். இதனால் பிரச்சனைகள் ஏற்படலாம். இதனால் தான் ஏழாவது மாதத்தில் valaikaappu நடத்தி இருவரையும் பிரித்து வைக்கின்றனர். ஏழு மாதத்திற்கு பிறகு தம்பதிகள் உறவில் ஈடுபட்டால் கருவில் வளரும் குழந்தை திரும்பிக் கொள்ளும். மூளை வளர்ச்சியில் குறைபாடு உண்டாகும் என மருத்துவர்கள் கூறுகின்றனர். மேலும் கர்ப்பிணி பெண்களுக்கு மனதைரியம் ஊட்டவும் valaikaappu நடத்தப்படுகிறது. பிள்ளை பெற்று நாங்கள் இவ்வளவு பேர் தைரியமாக ஆரோக்கியமாக இருக்கிறோம் என்பதை காட்டத்தான் பிள்ளை பெற்ற பெண்களை வளைகாப்பிற்கு அழைக்கின்றனர். மேலும் வளைகாப்பில் வளையல் போடும் நிகழ்வு சிறப்புக்குரியது. கர்ப்பிணி பெண்ணின் வளையல் ஓசை கருவில் இருக்கும் குழந்தைக்கு தாலாட்டு போன்றது. இது குழந்தைக்கு பாதுகாப்பு உணர்வை அளிக்கும். ஏழாவது மாதம் மூன்றாவது மூன்று மாத சுழற்சியின் துவக்கம். இந்த நேரத்தில் கர்ப்பிணி பெண் மற்றும் சிசு இருவருக்கும் ஊட்டச்சத்துகள் அவசியம். valaikaappu நிகழ்வின் போது உறவினர்கள் எல்லாரும் ஏழு விதமான அறுசுவை உணவுகள் தந்து கர்ப்பிணி பெண்ணை ஆசீர்வாதம் செய்வார்கள். இதனால் கர்ப்பிணி மற்றும் கருவில் வளரும் சிசுவும் அனைத்து ஊட்டச்சத்துகளும் பெற்று ஆரோக்கியமாக இருப்பார்கள். சுகப்பிரசவம் ஆக வேண்டும். அதற்கு கர்ப்பிணி பெண்ணுக்கு மனநலமும் உடல் நலமும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் valaikaappu என்னும் நிகழ்வே நடத்தப்படுகிறது. அதிலும் முக்கியமாக ஏழாவது மாதத்தில். இவையாவும் நுண்ணறிவுடன் munnorkal செய்து வைத்து விட்டு போன சம்பிரதாயங்கள். மேலும் சுகப்பிரசவம் நடக்க தாயும் சேயும் நலமுடன் இருக்க valaikaappu நல்ல பயனளிக்கும் வகையில் அமையும் நிகழ்வாக கருதப்படுகிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.